Hi friends, welcome back to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து எங்கடா காடு மேடு அப்படின்னு சொல்லிட்டு உள்ள நடுக்காட்டுக்குள்ளே போயிட்டுருக்காங்க அப்படின்னு தானே பார்க்குறீங்க. ஆமாங்க மக்களே, நீங்கள் சிட்டிக்குள்ளே இருந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு நடுக்காட்டுக்குள்ளே ஒரு பாங்காட்டுக்குள்ளே போகிற மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். நம்ம வந்து ஒரு இயற்கையோட ஒன்றிணைஞ்சு ரெண்டு சைடையும் வந்து இயற்கை, நடுவில் ரோடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான அற்புதமான ஒரு இது வழியாக தான் வந்து நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, பார்க்குறதுக்கு கண்களுக்கு இதமான ஒரு கண்ணுக்கு வந்து கண்ணுக்கு குளிர்ச்சி ஊட்டக்கூடிய பச்சை பசேன்ற காடுகள் வழியாக வந்து நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற எங்கேயும் இல்லை. நம்ம வந்து இன்னைக்கு ஆடி கிருத்திகை அப்படின்றதுனால வந்து முருகனை தரிசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கிளம்பி போயிட்டுருக்கோம். முருகனை தரிசிக்க போகக்கூடிய இடங்கள்ல வந்து நம்ம சுற்றி இப்படி பார்த்துட்டு அப்படியே வந்து ஒரு ரம்யமான காட்சிகளை பார்த்துட்டு அப்படியே போகிற வழியில் பார்த்தீங்க அப்படின்னா காளியம்மன் கோவில் இருந்தது, பொன்காளியம்மன் கோவில். அந்த கோவிலையும் பார்த்து ஒரு தரிசனம், அதாவது பார்த்தீங்கன்னா கோபுர தரிசனம் கோடி புண்ணியன்னு சொல்லுவாங்க. தரிசனமெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து முருகன் கோவிலுக்கு வந்து வந்தாச்சு. முருகன் கோவிலுக்கு வந்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா ரேடியோ போட்டு, அதாவது பாட்டு, முருகனோட பாட்டு போட்டு அப்படியே ஒரே ரம்யமாக இருந்தது கேட்குறக்கு. நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகனோட மலைக்கு தான் வந்து போகிறோம். இந்த மலைக்கு வந்து போகிறதுக்கு முன்னாடி கீழே வந்து ஒரு விநாயகர் இருப்பார். அந்த விநாயகரை வந்து தரிசனம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து படிக்கட்டுகள் ஏற ஸ்டார்ட் பண்ணணும். நம்ம வந்து போனதையும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ஸ்லிப்பர்ஸை கழட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம விநாயகர் தரிசனம் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு இன்னைக்கு வந்து ஆடி கிருத்திகை அப்படின்றனால பார்த்தீங்க அப்படின்னா கோலகமெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக போட்டிருந்தாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆடி கிருத்திகை அப்படின்றனால வந்து படிப்பூஜை வந்து பண்ணுவாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 7:30க்கு பார்த்தீங்கன்னா படிப்பூஜை வந்து முடிஞ்சிருச்சு. நம்ம போகும்போது படிப்பூஜை வந்து முடிஞ்சிருச்சு. படிப்பூஜைனா என்ன அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஒவ்வொரு படிக்கும் வந்து பூஜை பண்ணுவாங்க. அதாவது கிட்டத்தட்ட 130 படிக்கட்டுகள் பக்கமாக இருக்குது. அந்த படிக்கட்டுகள் ஒவ்வொரு படிக்கட்டுகளுக்கும் வந்து பழம், தேங்காய் எல்லாம் வச்சு பூஜை பண்ணி, பூ எல்லாம் வச்சு பூஜை பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து அபிஷேகம் நடந்து அதுக்கப்புறம் வந்து தீபாரதனை காட்டுவாங்க மேலே முருகருக்கு. படிப்பூஜை வந்து இன்னைக்கு 7:30க்கெல்லாம் முடிஞ்சது. அதே மாதிரி மதியமும் வந்து படிப்பூஜை, அதுக்கப்புறம் தீபாரதனை நடக்கும். அதுக்கப்புறம் இரண்டாம் கால பூஜை இது, அடுத்து மூன்றாம் கால பூஜை ஈவினிங். அது மாதிரி வந்து இன்னைக்கு 3 வேளையும் வந்து இன்னைக்கு ஆடிக்கிருத்திகையில் முருகருக்கு வந்து இன்னைக்கு நடக்கும். நம்ம வந்து படிக்கட்டுகள் வழியாக ஏறி போகும்போது இங்கே வந்து இரண்டாவது விநாயகர், இதுக்கு முன்னாடி இடும்பன் சுவாமின்னு இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இது வந்து இரண்டாவது விநாயகர். இரண்டாவது விநாயகரையும் வந்து தரிசனம் சிறப்பாக முடிச்சுட்டு நம்ம வந்து மேலே வந்தாச்சு. மேலே இந்த படிக்கட்டுகள் ஏறி அடுத்து ஒரு ரைட் எடுத்தோம் அப்படின்னா கோவில் வந்து வந்துடும். மேலே பார்த்தீங்க அப்படின்னா சிவன், அதுக்கப்புறம் வந்து கபிலாம்பிகை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா கபிலர் மலை அப்படின்னு சொல்லுவாங்க. கபிலர் மலையில வந்து கபிலாம்பிகை அப்படின்ற ஒரு தெய்வம் இருப்பாங்க. அதுக்கப்புறம் தட்சிணாமூர்த்தி, துர்க்கை அப்படின்னு சொல்லிட்டு சுவாமிகள், நவ கிரகங்கள், அதுக்கப்புறம் காலபைரவர் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமிகள் நிறைய இருக்கும். இந்த வழியில பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இறங்கி வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா அப்போ வந்து கூட்டம் வந்து இன்னைக்கு ஓவராக தான் இருந்துச்சு. கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. இருந்தது இல்லாமல் இன்னைக்கு இங்கே வந்து அனுமான் வந்து நிறைய இருக்காங்க. இந்த அனுமான்கள்லாம் வந்து நம்ம என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா இந்த டைம் வந்து பிஸ்கெட்ஸ் வாங்கிட்டு போயிருந்தோம். லாஸ்ட் டைம் வந்து வாழைப்பழம் வாங்கி போட்டிருந்தோம். இந்த டைம் வந்து பிஸ்கெட் வாங்கிட்டு போயிருந்தோம். ஒரு அனுமானே வந்து எல்லாத்தையும் வாங்கிருச்சு. அதுக்கப்புறம் அதுகிட்ட நம்ம போராடி எடுத்து எல்லா குரங்குகளுக்கும் பிரித்து எல்லா அனுமான்களுக்கும் பிரித்து கொடுத்தோம். அந்த காட்சிகள் வந்து பார்க்கறதுக்கு ஒரு இனிமையாக இருந்தது. ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி வந்து நமக்கு கொடுத்துச்சு. இருந்தாலும் வந்து அடுத்த வீக் வந்து ஏதாவது வேற ஏதாவது வாங்கி கொண்டே நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திங்க் பண்ணியிருக்கோம். எதுக்காக இந்த வீக் வந்து நம்ம பிஸ்கட் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து 25,000 சப்ஸ்கிரைப் வந்து நம்ம உறவுகள் எல்லாரும் உங்களோட இதால தான் வந்து 25,000 சப்ஸ்கிரைப் வந்து நம்ம வந்தாச்சு. ஸோ அதனால வந்து அனுமானுக்கு வந்து அந்த இதாக வந்து நம்ம அனுமானுக்கு வந்து வாங்கி கொடுத்தோம். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய், டேக் கேர்.